இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சித்தாந்தங்களை விட இந்த மார்க்கத்தை உயர்ந்ததொரு மார்க்கமாக, சிறப்பானதொரு மார்க்கமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஆக்கி தந்திருக்கிறான். இந்த அழகிய மார்க்கத்தை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் அந்த மார்க்கம் காட்டக்கூடிய நல்ல வழியின் பிரகாரம் நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்கிறோமா என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாகவே எந்த ஒரு சித்தாந்தமாக இருந்தாலும் சரி, அந்த சித்தாந்தத்தை, அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் அதனுடைய நோக்கத்தை, அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், இதையெல்லாம் அறிந்துதான் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அவனால் அந்த ஒரு கொள்கைக்கும், கொள்கையுடைய வளர்ச்சிக்கும், கொள்கையை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் அவனுக்கும் முழுமையாக ஒரு பயனை தரும். ஏதோ மேம்போக்காக ஒரு கொள்கையை ஒரு மனிதன் பின்பற்றினான் என்று சொன்னால் அவனுக்கு எந்த ஒரு பயனையும் தராது என்பதை நாம் வெளிப்படையாகவே உணர்ந்து வருகிறோம். இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. அதுவும் குறிப்பாக தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்கூடாகவே நீங்கள் பார்க்கலாம். நாம் அறிந்து வைத்திராத பல அரசியல் கட்சிகள் புதிது புதிதாக முளைக்கும். ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் அந்த கட்சியில் இருந்த காரணத்தினால் அதனுடைய பலனை அறுவடை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே ஆர்வத்தோடு இருப்பார்கள். அவர்களுக்கு அதில் பலன் கிடைக்கவில்லை என்று சொன்னால், அதில் ஆதாயம் பெறவில்லை என்று சொன்னால், அல்லது சீட்டு கிடைக்கவில்லை என்று சொன்னால், எந்த கட்சி அவர்களுக்கு சீட்டு கொடுக்குமோ அந்த கட்சியை நோக்கி செல்வதை நாம் பார்க்கலாம். வருடத்திற்கு முன்னாக அல்லது ஒரு மாதத்திற்கு முன்பாக அந்த கட்சியை கடுமையாக எதிர்த்திருப்பார்கள். இவர்கள் எந்த ஒரு கட்சியில் இருந்தார்களோ அந்த கட்சிக்கும் இவர்கள் திட்டிக் கொண்டிருந்த அந்த கட்சி, எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்சிக்கும் நேர் எதிர்மறையான ஒரு கொள்கை இருக்கும். ஒரு நேர் எதிர்மறையான ஒரு கொள்கை இருக்கக்கூடிய ஒரு கட்சியிலே ஒருத்தன் தன்னை இணைத்துக் கொள்வான் என்று சொன்னால், இதற்கு முந்தைய இருந்த கட்சியிலே அவனுக்கு என்ன கொள்கை பிடிப்பு இருந்திருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். கடவுள் உண்டு என்று சொல்லக்கூடிய ஒருத்தன் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய கட்சியிலே போய் இணைகிறான், மீண்டும் இங்கே வருகிறான், மீண்டும் அங்கே செல்கிறான். இப்படி இவர்களும் அவர்களும் மாறி மாறி செல்வதை எதனால் புரிந்து கொள்ள முடிகிறது என்று சொன்னால், அவர்களுக்கென்று ஒரு கொள்கையோ, அவர்களுக்கென்று ஒரு சித்தாந்தமோ, அவர்களுக்கென்று எதிர்கால திட்டங்களோ எதுவுமே கிடையாது. அவர்கள் நல்லா இருக்க வேண்டும், உலகத்தில் பெயர் வாங்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், இதை தவிர எந்த விதமான நோக்கம் இல்லை என்பதை வெளிப்படையாகவே அவர்களுடைய செயல்பாடுகளிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் இணைத்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த மார்க்கத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் உலகத்தில் எந்த வித எதிர்பார்ப்பும் நம்மிடத்தில் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த சித்தாந்தத்தை பின்பற்றுவதன் மூலமாக பல்வேறு சிரமங்களைத்தான் நாம் சந்திக்க நேரிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகம் என்பது ஒரு நாள் அழிக்கப்படும். நாமும் மரணத்தை சந்திக்க இருக்கிறோம். மரணத்திற்கு பிறகு நம்மளுக்கு இன்னும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த கொள்கை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அதிலே உறுதியாக இருக்க வேண்டும். உறுதியாக இருக்கும் பொழுது பல்வேறு பிரச்சனைகளை அவர்கள் சந்திப்பார்கள். அந்த பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அவர்கள் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். அவர்கள் துவண்டு விடக்கூடாது. அப்படி துவண்டு விட்டார்கள் என்று சொன்னால், சோர்வடைந்து விட்டார்கள் என்று சொன்னால், புறமுதுகிட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று இஸ்லாமிய மார்க்கம் திட்டவட்டமாக சொல்லி காட்டுகிறது. அப்ப இந்த மார்க்கத்தில் இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் எந்த விதமான பிரதிபலனையும் நாம் அடைய முடியாது, எதிர்பார்க்க முடியாது. எதிர்பார்த்தோம் என்று சொன்னால் இஸ்லாத்திற்கும் நமக்கும் சம்மதம் இல்லை என்பதை வெளிப்படையாக நாம் உணர்ந்து வருகிறோம்.